விக்ரம், வேதா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ விக்ரம் சொல்கிறாரு, நான் மிருணாளினிக்கு தான் குழந்தைய தத்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க கெஜா. எதுக்காக நான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இல்லை, கண்டிப்பாக என்னோட குழந்தை நான் யாருக்கு தத்து கொடுக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. பாத்தியா என்ன சொல்கிறாருன்னு பாத்தியா, வா போகலாம், இதுக்கு மேலே நாம இங்கே இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாவை அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. இங்கே பாரு மிருணாளினி, நான் கண்டிப்பாக உனக்கு தன்வியை தத்து கொடுக்குறேன், நீ நல்லா பார்த்துப்பியா? தன்விக்கு காலையில் எட்டு மணிக்கெலாம் சாப்பாடெலாம் கொடுக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், தேவையான எல்லாமே பண்ணணும், ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லித்தரணும், நல்லா பார்த்துக்கணும், உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்குறாரு. கண்டிப்பாக என்னால் முடியும், என்னோட குழந்தை நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மிருணாளினி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படி தன்வி கிட்ட போய் பேசு, தன்வி உன் கூட வர சம்மதிச்சா நான் வந்துட்டு உனக்கு தத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்வி கிட்ட போகிறாங்க. இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு, தன்வி நீ அம்மா கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு மிருணாளினி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், உனக்கு நான் டாய்ஸ்லாம் வாங்கி தருவேன், உனக்கு தேவையான எல்லாமே பண்ணுவேன், ஹோம்ஒர்க்லாம் சொல்லி தருவேன், எல்லாம் பண்ணுவேன், நீ அம்மா கூட வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் கண்டிப்பாக உங்கள் கூட வரமாட்டேன், எனக்கு வேதா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிருணாளினி கிட்ட சொல்கிறாங்க தன்வி. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சுற்றி இருக்க எல்லாருமே வேதா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, தன்வி என்னை அம்மா கிட்டே விட்டுருங்க, தயவு செய்து என்னை கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே என்ன சொல்கிறதுனே தெரில. மிருணாளினி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சரி நான் தத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே கையில் அழகாக துணியெல்லாம் வச்சுருக்காங்க வேதா. அப்படியே தூக்கி மாலைலாம் போட்டு அப்படியே மடியில் தத்து கொடுக்குறாங்க. தத்து கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே பயங்கரமாக கோவம் வருது ஆதிக்கு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து தன்வியை தத்து கொடுப்பாதும் அந்த வேதாக்கு, அவங்க ரெண்டு பேரும் நான் பழி வாங்கணும்னு இருந்தால் நீ குழந்தைய தத்து கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாரு. உடனே மிருணாளினி சொல்கிறாங்க, நான் போகிற வீட்டை விட்டு போ, தயவு செய்து நீ வீட்டை விட்டு போயிடு, நீ இல்லைன்னா எனக்கு ஆயிரம் பேர் இருக்காளுங்க, புரியுதா, நீ ஒன்றும் எனக்கு முக்கியமே கிடையாது, ஆனால் நீ போகிறதுக்கு முன்னாடி தன்வியை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுட்டு அப்புறம் போ, ஏன்னா அந்த விக்ரமை நான் பழி வாங்கணும், கண்டிப்பாக நீ தன்வி அங்கே விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு ஆதி. அதை கேட்டவுடனே மிருணாளினி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. வேதா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ வேதா தன்வி கிட்ட கேட்குறாங்க, அம்மானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா எனக்கு வேதா அம்மா ரொம்ப பிடிக்கும், நான் யாருக்காகவும் எப்பவுமே விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு தன்வி சொல்றாங்க. அதை கேட்டோடனே வேதா விக்ரம் ரெண்டு பேருமே பயங்கரமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி அவங்க அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பேத்தினா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரினே சொல்றாங்க. கஜா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் தன்வி சூப்பர், கரெக்டான நேரத்துல கரெக்டான பேச்சு பேசியிருக்க, நீ கரெக்டா முடிவெடுத்து நீ வந்து தத்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேதாவும் சொல்றாங்க. எல்லாருக்குமே பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. வந்த வேலை எல்லாமே கரெக்டா முடிஞ்சுது, நல்லபடியா முடிஞ்சுது, இப்ப வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. சரி எல்லாருமே கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மிருணாளினி சண்டை போடுறாங்க ஆதிக்கிட்ட, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, என் மேலே உனக்கு பாசமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. உன் மேலே எனக்கு பாசம் இருக்கு, ஆனா நீ பண்றதெல்லாம் கரெக்டா, எவ்வளோ தைரியம் தான் தன்வி நீ என்ன கேட்காம இவத்துக்கு தத்து கொடுத்த, என் பேச்சை எங்கேயாவது கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்றாரு. என் வர கோவத்துக்கு என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, எனக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எனக்கு போய் தன்வியை கூட்டிட்டு வா போ, தன்வி இங்கே தான் இருக்கணும், நான் விட மாட்டேன், அவங்கள பழி வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்றாரு. இங்கே பாரு ஆதி, நீ பேசுறது எல்லாமே ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிருணாளினி சொல்றாங்க. நான் பேசுறதெல்லாம் தப்பு இல்லை, நான் சொல்றதை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு பிடிச்சி அப்படியே தள்ளுறாரு.